அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் புண்ணியம் தரும் திருவண்ணாமலை கார்த்திகை மகாதீபம் பற்றி பார்ப்போம். கார்த்திகை தீபம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது திருவண்ணாமலை ஏற்றப்படும் மகா தீபந்தாங்க. ஆன்மீக பூமி, சித்த பூமி, நினைத்தாலே முக்தியை தரும் அற்புத தலம் என பல்வேறு சிறப்புகளை கொண்டதும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருத்தலம். திருவண்ணாமலையில் ஆண்டுதோறும் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த மகா தீபத்தை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள். திருவண்ணாமலை மகா தீபத்தை தரிசிப்பது மகா புண்ணியம் என்பார்கள். இந்த தீபத்தை தரிசிப்பவர்களின் பாவங்கள் நீங்கும், முக்தி கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த ஆண்டுக்கான மகா தீபம் நாளை மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை ஏற்றப்படுகிறது. திருக்கார்த்திகை திருநாள் பற்றி பல புராண கதைகள் சொல்லப்படுகின்றன. இருப்பினும் சிவபெருமான் ஜோதி வடிவாக மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் காட்சியளித்த நாளே திருக்கார்த்திகை திருநாள் என பலராலும் போற்றப்படுகிறது. ஒருமுறை மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. இதற்கு முடிவு காண சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். அப்போது சிவபெருமான், என்னுடைய முடியையும் அடியையும் யார் முதலில் கண்டு வருகிறார்களோ அவர்களே பெரியவர் என்று பதிலளித்தார். பின்னர் சிவபெருமான் விண்ணுக்கும் மண்ணுக்குமாக மிகப்பெரிய நெருப்பு பிளம்பாக மாறி நின்றார். இதையடுத்து பிரம்மதேவர் அன்னப்பறவை வடிவம் கொண்டு சிவபெருமானின் முடியை காணவும், திருமால் வராக வடிவம் எடுத்து ஈசனின் அடியை காணவும் புறப்பட்டார். ஆனால் பல கோடி ஆண்டுகள் ஆகியும் அவர்களால் ஈசனின் அடியையும் முடியையும் காண முடியவில்லை. திருமால் தன்னால் அடியை காண இயலவில்லை என்பதை ஈசனிடம் தெரிவித்தார். ஆனால் பிரம்மனோ தான் ஈசனின் முடியை கண்டுவிட்டதாக பொய் கூறியதுடன் அதற்கு சாட்சியாக சிவனின் தலையில் இருந்து விழுந்த தாழம்பூ ஒன்றையும் அழைத்து வந்திருந்தார். இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் பிரம்மனுக்கு பூலோகத்தில் கோவில் இருக்காது என்றும் தாழம்பூவை இனி சிரசில் சூட மாட்டேன் என்றும் சாபம் அளித்தார். சிவபெருமானின் நெருப்பு வடிவத்தை கண்ட தேவர்கள் அனைவரும் அவரை இத்தலத்திலேயே தங்கும்படி வேண்டினர். இதையடுத்து சிவபெருமான் மலையாக உருமாறினார். பின்பு வழிபடுவதற்கு ஏற்றவாறு சுயம்புலிங்கமாக மலையடிவாரத்தில் தோன்றினார். அந்த சுயம்புலிங்கத்தை மையமாக வைத்தே தற்போதைய திருவண்ணாமலையார் ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. சிவபெருமான் மலையாக வீற்றிருக்கும் காரணத்தால் திருவண்ணாமலை சிறப்புக்குரியதாக இருக்கிறது. பல யுகங்களை தாண்டி நிற்கும் இந்த மலையில் முனிவர்களும் சித்தர்களும் வலம் வந்து வழிபட்டிருக்கிறார்கள். சிவபெருமான் அக்னி ஜோதியாக தேவர்களுக்கு காட்சியளித்த நாளை திருக்கார்த்திகை திருநாள் என்று கூறப்படுகிறது. எனவே கார்த்திகை தீப திருநாள் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
கார்த்திகை தீப திருநாள் அன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபம் ஏற்றப்படும். அந்த தீபத்தில் இருந்து மேலும் ஐந்து தீபங்கள் ஏற்றுவார்கள். பின்னர் அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்து விடுவர். பரம்பொருளான சிவபெருமான் பல வடிவங்களாக இருக்கிறார். அவரே பரம்பொருள் என்ற ஒருவராகவும் உள்ளார் என்பது இதன் தத்துவம். பின்னர் அண்ணாமலையார் அருகில் வைக்கப்பட்ட தீபம் மலைக்கு கொண்டு செல்லப்படும். மாலையில் கோவில் கொடிமரம் அருகில் உள்ள மண்டபத்திற்கு பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளுவர். அப்போது மூலஸ்தானத்தில் இருந்து அர்த்தநாரீஸ்வரர் வெளியே வருவார். இந்த ஒரு நாள் மட்டுமே அர்த்தநாரீஸ்வரர் தரிசனத்தை காண முடியும். மற்ற நாட்களில் அவர் சந்நிதியை விட்டு வெளியே வருவதில்லை. அவர் முன்பாக அகண்ட தீபம் ஏற்றப்படும். இந்த மகாதீபம் ஏற்றுவதற்காக ஏழரை அடி உயர கொப்பரையில் ஆயிரம் கிலோ காடா துணி, மூணாயிரம் கிலோ நெய், ரெண்டு கிலோ கற்பூரம் ஆகியவை பயன்படுத்தப்படுகிறது. மகாதீபம் ஏற்றும் உரிமை பர்வதராஜ குலத்தினருக்கு உரியது. இந்த மகாதீபம் தொடர்ச்சியாக பதினோரு நாட்கள் எரியும். மலை உச்சியில் ஏற்றப்படும் இந்த தீபமானது மலையை சுற்றியுள்ள சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு தெரியும் என்கிறார்கள். எரிந்த தீபத்தில் இருந்து எடுக்கப்படும் கருப்பு நிற மையானது ஆருத்ரா தரிசனத்தின் போது பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படும். வீட்டில் விளக்கேற்றும் போது நமது விருப்பத்திற்கேற்ப எண்ணிக்கையில் விளக்கேற்றலாம். என்றாலும் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்காவது ஏற்றுவது சிறப்பாகும். இருபத்தி ஏழு விளக்குகளும் இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிப்பதாக அமைகின்றன. மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். எந்த விளக்கையும் வெறும் தரையில் ஏற்றக்கூடாது. வாழை இலையின் மீது வைத்து ஏற்றலாம். ஒரு விளக்கை சாமி படத்தின் முன்பு வைத்து நெய் தீபமாக ஏற்றி வழிபடுவது மிகவும் விசேஷமாகும்.